கட்சி மற்றும் இந்த கோயம்பேடு வணிக வளத்தை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளும் பொறுப்பாளர்களும் சேர்ந்து சமத்துவ பொங்கலை கொண்டாடினோம் தை பிறந்தால் வழி பிறக்கும் நல்லது நடக்கும் தமிழக மக்களுக்கு என்னுடைய இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துகளை தெரிவிக்கின்றேன் இந்த கோயம்பேடு வணிக வளாகம் ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம் ஆனால் இன்று இந்த நிலையை பார்த்தால் மிக மோசமாக இருக்கிறது சாலைகள் இல்லை குடிநீர் முக்கியமாக குடிநீர் கிடையாது கழிப்பறைகள் கிடையாது குப்பை அகற்றுகின்ற அந்த நவீன தன்மையும் கிடையாது மிக மோசமான ஒரு சூழல் இருக்கிறது லட்சக்கணக்கான மக்கள் நடமாடுகின்ற இந்த வளாகம் தமிழ்நாடு முழுவதும் விவசாயிகளுடைய உழைப்பால் இங்கே அவருடைய பொருட்கள் இங்கே வருகிறது சென்னை மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு கோடியே இரண்டு லட்சம் பேர் இருக்கின்றார்கள் அது இல்லாமல் பாசிங் கிரவுட் அது ஒரு முப்பது லட்சம் பேர் இவர்களுக்கு ஏற்ற நல்ல அடிப்படை வசதிகள் கோயம்பேடுக்கு கொண்டு வர வேண்டும் சமீபத்தில் கோயம்பேடு பேருந்து நிலையத்தை வண்டலூர் அருகில் உள்ள கிளம்பாக்கத்தில் மாற்றிருக்கின்றார்கள் இங்கே மாநகர் பேருந்துகள் மட்டும் இயக்குவதாக சொல்கிறார்கள் அந்த பேருந்து நிலையம் வளாகத்தில் மற்றும் அதை சுற்றி உள்ள சில பகுதிகளை எடுத்து சென்னையிலே மிகப்பெரிய பொது பசுமை பூங்கா அரசு உருவாக்க வேண்டும் பப்ளிக் கிரீன் பார்க் இது மிக மிக அவசியமானது அமைச்சர் மாண்புமிகு திரு சேகர்பாபு அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கை ஒரு பேட்டி கொடுத்தார் அதில் பிரம்மாண்டமாக நாங்கள் திட்டங்கள் வைத்திருக்கின்றோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் என்ன பிரம்மாண்டம் என்று எங்களுக்கு தெரியவில்லை அவர் மனதிலே அங்கே ஏதோ மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஹைப்பர் காம்ப்ளெக்ஸ் அடுக்குமாடி குடியிருப்புகள் அப்படியெல்லாம் ஏதோ அவர் மனதில் இருந்தால் அதை அந்த சிந்தனையை அப்புறப்படுத்த வேண்டும் அவருக்கு ஒரு கோரிக்கை ஐம்பது ஏக்கர் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் ஐம்பது ஏக்கரில் ஒரு பொது பசுமை பூங்காவை உருவாக்குங்கள் ஏன்னா சென்னையில் இது அவசியமானது அந்த பப்ளிக் கிரீன் பார்க் என்பது இப்ப இருக்கின்ற தொற்றா நோய் அதாவது அதிகமாக அதிகமாக இருக்கிற தொற்றா நோய்கள் குறிப்பாக நீரிழிவு நோய் ரத்த கொதிப்பு ரத்த அழுத்தம் கார்டியாக் ப்ராப்ளம்ஸு அப்புறம் மென்டல் ஹெல்த் டிசீசஸ்ஸு மன அழுத்தம் எப்படி ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போய் போக்க இது போன்ற நடைப்பயிற்சி உடற்பயிற்சி யோகா அங்கே சும்மா அந்த பார்க்கில் உட்காந்தா போதும் சென்னையில் பசுமை பரப்பளவு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் இருந்தது இன்னைக்கு ஐந்து புள்ளி ஏழு சதுர கிலோமீட்டராக சுருங்கி இருக்கிறது சென்னையில் ஓபன் ஸ்பேஸ் என்பது இருபத்தி ஒரு பர்சன்ட் இருந்தது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது வந்து பன்னெண்டு பர்சன்ட் தான் ஓபன் ஸ்பேஸ் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எல்ஐசி மாடியில் போயிட்டு மேலே நின்று பார்த்தா பசுமையா இருக்கும் சென்னை இன்னைக்கு அதே எல்ஐசி மேலே போட்டா வெறும் அடுக்கு மாடிகளா இருக்கு இது வந்து ஒழுங்கான முறை திட்டமிடுதல் கிடையாது ஏன் அங்க பசுமை பூங்கா வேணும்னா இப்ப உலகத்துல பல நாடுகள் எடுத்துக்க பல நகரங்கள் எடுத்துக்க வெற்றிகரமான நகரங்கள் அதாவது லண்டன் எடுத்துக்க லண்டன்ல ஹைட் பார்க் இருக்கு அது வந்து முன்னூத்தி ஏக்கர் நிலப்பரப்புல ஹைட் பார்க் அதை எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்துகிறார்கள் நியூயார்க் நகரத்தில் வந்து சென்ட்ரல் பார்க் ஒன்று இருக்கு அது எட்நூத்தி எழுபது ஏக்கர்ல சென்ட்ரல் பார்க் பெரிய பார்க் அது டெல்லியில மெஹரலி பார்க் ஒன்று இருக்கு இரநூறு ஏக்கர்ல இருக்கு லோதி பார்க் எண்பது தொண்ணூறு ஏக்கர்ல இருக்கு இப்ப புதுசா டெல்லியில ஒரு பார்க் உருவாக்கி இருக்கிறாங்க உருவாக்கிட்டு இருக்கிறாங்க எட்நூத்தி எண்பது ஏக்கர்ல அது ஆசியாவிலே பெரிய பூங்கா அதுதான் நானூத்தி நாற்பது கோடியில ஆனா சென்னையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா செம்மொழி பூங்கா அது ஒரு இருபது ஏக்கர்ல தான் இருக்குது அது அதன் பிறகு அடையாரில் இருக்கிற ஒரு பூங்கா இப்ப என்ன பேர் என்ன அடையார் பூங்கா அடையார் பூங்கா தொல்காப்பியர் பூங்கா அடையார் பூங்கா தொல்காப்பியர் பூங்கா அது வந்து முன்னூற்றி ஐம்பது ஏக்கரில் ஆனால் அது வந்து மியாவாக்கி ஃபாரஸ்ட் அதாவது அங்கங்க வந்து ஒரு மியாவாக்கி ஃபாரஸ்ட்னா ரொம்ப நெருக்கமாக ஒரு காடு போன்று அந்த திட்டமிடுதல் படி அங்கே ஒரு காடா இருக்குது அது மக்கள் பயன்படுத்த முடியாது சொசைட்டி வந்து அது வந்து பொதுமக்கள் போக முடியாது அதனால இங்க காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றம் இந்த தொற்றா நோய் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து சென்னை நகரத்துக்கு ஒரு சுவாசிக்கின்ற பகுதி பிரீதிங் ஸ்பேஸ் வேணும்னா பெரிய பூங்காக்கள் வேணும் ஏக்கர்ல பெரிய பூங்கா கிடைக்காது ஆனால் இதுதான் பெரிய பூங்காவும் இருக்கும் ஒரு பெரிய பூங்கா ஆனா இது இல்ல பெங்களூர்ல லால்பாக் இரநூத்தி நாற்பது ஏக்கர்ல பெங்களூர்ல லால் பாக் இருக்கு அப்படி ஒவ்வொரு நகரத்துக்கும் இருக்கு அதனால சென்னையில் இங்க அது அவசியமா கட்ட வேண்டும் இங்க சுத்தி இருக்கிற பகுதியில லட்சக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்துவார்கள் மெட்ரோ ஸ்டேஷன் அங்க இருக்கு ஆனா தூரத்துல இருந்து வந்து கூட அந்த பார்க் பயன்படுத்திட்டு மறுபடியும் மெட்ரோல போயிட்டு வருவாங்க இது சென்னை திட்டமிடுதல்ல அவசியமானது மீண்டும் சொல்கின்றேன் மாண்புமிகு திரு சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள் கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த இடத்துல ஐம்பது ஏக்கர் அறுபது ஏக்கர்ல ஒரு பசுமை பூங்காவை உருவாக்குங்கள் உருவாக்குங்கள் வேற ஏதாவது அங்கு வந்ததுன்னா அதுக்கப்புறம் அங்க மக்கள் சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாம் திரட்டி கடுமையான போராட்டங்கள் நாங்கள் செய்ய நேரிடும் அந்த அளவுக்கு செய்ய மாட்டாரு நான் நம்புகிறேன் ஏன்னா இது ஒரு நகரம் வளர்ச்சிக்கு அவசியமானது இது திட்டமிடுதல் முக்கியமானது இது இந்த ஓபன் ஸ்பேஸ் கிரீன் ஸ்பேஸ் பிரீதிங் ஸ்பேஸ் கார்பன் புட் பிரிண்ட் குறைக்கிறது இதெல்லாம் அவசியமானது அதற்கு மீண்டும் தமிழக அரசிற்கும் சேகர் பாபு அவர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் நான் அப்புறம் அப்புறம் அந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை இதை வந்து முழுமையாக அவருடைய நியாயமான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் எட்டு கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் அதை ரெண்டு நாங்கள் நிறைவேற்றோம்னு அரசு சொல்றது அது உண்மையாலேன்னு தெரியல எனக்கு தொண்ணூத்தி ஐந்து மாதங்களாக பிஎஃபிஏல போட்ட பணத்தை வந்து அவங்க ஓய்வு பெற்றவர்களுக்கும் கொடுக்கல இன்னும் அவ்வளோ கடுமையாக உலக நாள் உழைச்சிருக்கிறாங்க கிட்டது ஏழாயிரம் எட்டாயிரம் கோடி அந்த பணத்தை சொல்ல போனால் அரசு கையகள் படுத்தியது கையாடல் செய்ததுன்னு சொல்லலாம் ஏன்னா அவங்க பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது ஒரு சூழலில் இன்னைக்கு இருக்கு அரசு இருக்குன்னா எங்களுக்கு இன்னும் புரியல இந்த போராட்டத்தை வந்து இங்கே அரசு கேட்டுக்கிட்டனால மக்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்னு பத்தொன்பதாம் தேதி தள்ளி வச்சிருக்கிறாங்க ஆனாலும் அதுக்குள்ளே பேசி அவருடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் அப்புறம் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை இந்த பொங்கல் மூடுங்க இது அரசுக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன் நான் நாலு நாள் டாஸ்மாக் கடையை மூடுங்க தமிழ்நாடு நாலு நாள் டாஸ்மாக் கடையை மூடுங்க நல்ல அமைதியா நல்ல பொங்கல் இருக்கும் ஏன்னா தை மாசம்

ஏன்னா இது இங்க இருக்கிற மக்களுக்கு ஏதுவாக இருக்கிற பகுதி இது ஆசியாவிலே மிகப்பெரிய வளாகம் இதுல அவங்க திட்டம் இங்க இருந்து மாத்தி அதனால இது இங்க நல்லா இருக்குது இன்னும் அதிகமா வசதிகளை ஏற்படுத்தணும் இங்க கொத்தவா சாவடியில இருந்து மாத்தினாங்க அப்ப இங்க இருந்து திருமண விசாயிக்கு மாத்துறதுல அங்க நீங்க வேற விதமா கொண்டு போங்க இருக்கணும் இங்க அவசியமானது இது இங்க இருக்கணும் மக்கள் வந்து வந்து போறது கரெக்ட் சரியா இருக்கும் இங்க மெட்ரோ வசதிகள் எல்லாமே இருக்குது இங்க அது இப்ப இவ்வளவு காலமா என்ன ஆயிடுச்சு இல்ல ஏன் நீங்க அந்த மதுரை வாயில் பறக்க இந்த சாலையை கட்டிருந்தீங்கன்னா நேரம் ஒன்னும் பிரச்சனை வந்திருக்காது காசு லஞ்சத்துக்காக தான் திட்டத்தையே நீங்க இவ்வளவு நாளா கட்டாம வச்சிருக்கீங்களே அந்நேரம் பண்ணிருக்கணுமா அதை அது செஞ்சிருந்தா ஒண்ணும் பிரச்சனைக்கு போறது இல்ல ராத்திரில தான் வரப்போகுது அதுல அதுல இன்னொன்னு போக்குவரத்து நெரிசலுக்கா அது திட்டமிடுங்க அதெல்லாம் அதாவது வரும் காலம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பேரிடர்கள் வரப்போகுது காலநிலை மாற்றம் பருவநிலை மாற்றத்தில் இது நான் மட்டும் கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக சொல்லி வந்துட்டு இருக்கேன் இதை பற்றி எந்த அரசியல் கட்சியோ அரசியல் தலைவர்களோ யாரும் பேசுவது கிடையாது இப்போ நம்ம பாதிப்பு தொடங்கிடுச்சு இது பிறகு வந்து அரசு தடுப்பு நடவடிக்கை முன்னெச்சரிக்கை தடுப்பு நடவடிக்கை இப்போ என்னென்னா மிட்டிகேஷன் சொல்லுவோம் அதில் இப்போ நம்ம சென்னை பொறுத்த வரைக்கும் நமக்கு கோயம்பு அடையாறு ஆறு வடிகால் அதாவது ஐந்து வடிகால் இருக்கு அடையாறு ஆறு ஆறு கூவம் ஆறு பக்கிங்ஹாம் கால்வாய் அப்புறம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் இந்த ஐந்து பெரிய வடிகால் எவ்வளோ மழை பெய்ஞ்சாலும் இந்த ஐந்து வடிகாலில் வடிஞ்சிடும் ஆனால் இன்னைக்கு பக்கிங்ஹாம் கால்வாய் தூர்ந்து போயிடுச்சு அதை மேலே எம்ஆர்டிஎஸ் கட்டியிருக்கிறாங்க என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க அதில் குப்பையாக இருக்குது உள்ளே போனால் சாக்கடை குப்பை பிளாஸ்டிக் தான் இருக்குது அதில் தண்ணி போறது வழியே கிடையாது அதுலாம பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் திராவிட கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கரா இருந்தது இவங்க இந்த ஆட்சி வந்த பிறகு இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஏக்கர் தான் இருக்கு எல்லாமே ஆக்கிரமிப்புகள் இருக்கு அதுல கூவமாறு இன்னைக்கு சாக்கடையா மாத்திட்டாங்க கொசஸ்தலையாறு ஏதோ கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் அந்த கடைசி இடத்துல சாக்கடையா இருக்குதா இல்ல அடையாறு முழுசா சாக்கடையா மாறி இருக்கு அடையாறு என்ன பண்ணனும் செம்பரம்பாக்கம் ஏரியில் வர தண்ணி தான் அடையார மூலமே வருது அது இல்லாமல் செம்பரம்பாக்கம் மேல இருக்கிற பல ஏரிகள் அந்த வஞ்சி அந்த ஆத்துல வருது அதுக்கு என்ன செய்யணும்னா செம்பரம்பாக்கம் வழிகிற காலத்தில் அங்கிருந்து ஒரு கெனல் வந்து பாலாத்துல போய் கனெக்ட் பண்ணணும் இதெல்லாம் பல திட்டங்கள் கொண்டு வரணும் அது இல்லாமல் சென்னைக்கு பத்து ஏரிகளை உருவாக்கணும் புதுசா ஒவ்வொரு ஏரியும் ஒரு டிஎம்சி அரை டிஎம்சி கொள்ளவளவு கொண்ட ஏரிகள் இந்த ஏரிகள் சென்னை சென்னை அருகில் நான் சொல்லலை இருந்து ஒரு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தொலைவில் மதுராந்தகம் பின்னாடி பக்கத்தில் காஞ்சிபுரம் பக்கத்தில் அந்த பக்கத்தில் வாலாஜா மீஞ்சூர் ஸ்ரீபெரும்புத்தூர் அந்த ஏரியாவில் ஒரு பத்து ஏரிகளை உருவாக்கணும் சென்னையில் வெள்ளம் வர நேரத்தில் இங்க இருக்கிற தண்ணி எல்லாம் வாய்க்கால் மூலமாக சில இடத்துல நீரேற்று மூலமாக அந்த ஏரிகளுக்கு கொண்டு போகணும் ஏன்னா வருங்காலம் சோதனையான காலம் மிகப்பெரிய நமக்கு பாதிப்பு வரப்போகுது வர தண்ணி வரல இப்ப இந்த வருஷம் வடகிழக்கு பருவம் நாலு மாவட்டத்தில் மட்டும்தான் பெஞ்சிருக்கு மற்ற மாவட்டத்தில் பற்றாக்குறை வடகிழக்கு தென்மேற்கு பாத்தீங்கன்னா ஓரளவு கொஞ்சம் பத்தல மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி பாத்தீங்கன்னா எழுபத்தோரு அடி முப்பத்தி நாலு தான் மேட்டூர் டேம்ல இன்னைக்கு தண்ணி இது விவசாயம் பண்ண முடியாது சம்பா அங்கு பத்தலை இந்த வருஷம் சம்பா வந்து மிக மோசமா பாதிப்பு இருக்கு போகுது குருவையே பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் ஏக்கர் வந்து கருகிடுச்சு பயிர் குறுவையில் அப்போ வரும் காலம் மோசமாக இருக்கு போகுது சென்னைக்கு அப்படி வெள்ளம் வந்தால் கூட டைவர்ஷ்னரி கெனால்ஸ்னு இருக்கு டைவர்ஷனரி கெனால்ஸ் நிறைய கட்டணும் கெனல் கட்டிட்டு இப்போ அது ஒரு சின்ன ஒரு உதாரணம் என்னன்னா இப்போ பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்துல இருந்து நம்ம ஒக்கிய மதகு வழியா துறைப்பாக்கத்தில் ஒக்கிய மதகுன்னு இருக்கு அந்த வழியா வந்து பாத்தீங்கன்னா முட்டுக்காடில் போய் சேருது தண்ணி அது போகிறதுக்கு பதினாலு கிலோமீட்டர் முட்டுக்காடில் சில நேரம் தண்ணி வந்து அந்த சாண்ட் பேங்க்னால் தண்ணி போக முடியல இல்லை அதை தாண்டி போய் கோவலத்தில் போவோம் இல்லை மகபலிபுரத்தில் போய் தண்ணி போவோம் ஆனால் அவ்வளோ தண்ணி போ அவ்வளோ தூரம் போச்சுன்னா தண்ணி பேக் லேஷ் இருக்கும் ஒகிய மதங்கள்லேருந்து கடலுக்கு அங்கே பகுதியில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் அந்த ஒன்றரை கிலோமீட்டரில் ஒரு வாய்க்கால் கட்டுங்க கட்டி அந்த தண்ணியை வெள்ளம் தண்ணி அங்கே ஏற்றுனா டக்கு டக்குன்னு தண்ணி இங்கே வடியும் இதெல்லாம் பல யோசனைகள் நாங்கள் பல முறை சொல்லியிருக்கிறோம் நாங்கள் அதனால் இந்த யோசனைகள் ஜிஐஎஸ் மேப்பிங்கில் எந்த தெருவில் எவ்வளோ தண்ணி நிற்கும் எல்லாமே பண்ணணும் இருக்கிற ஏரிகளை வந்து பாதுகாக்கணும் இனி இதுக்கு மேலே ஆக்கிரமிப்பு விடாமல் பார்க்கணும் ஏரிகளை பாதுகாக்கணும் அப்புறம் இந்த சென்னைக்கு தண்ணி வரது ஒன்று வீராணம் மூலயமா வருது அடுத்தது பாலார் தண்ணி அப்போ எப்படி பாலார் தண்ணின்னு கேட்குறீங்களா பாலார் தண்ணி செம்பரம்பாக்கு வரைக்கும் வருது அது அதுக்கு இங்கே வடிஞ்சு வடிஞ்சு வருது அதுல கவரி பாக்கு ஏரியிலேருந்து தண்ணி வந்து வருது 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 இருக்கு அதெல்லாம் பல அப்புறம் கிருஷ்ணா தண்ணி வருது அப்புறம் எங்களை வரைக்கும் அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடல் தமிழ்நாட்டில் சென்னையில ஆண்டுக்கு மழை ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் வருது ஆயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர் மழை பெய்கின்ற ஒரு நகரத்துக்கு டீசாலினேஷன் பிளான் தேவையா உங்களுக்கு அந்த தண்ணியை பாதுகாக்க துப்பு கிடையாது உலக விட்டுட்டீங்க அதை விட்டுட்டு எங்க போடுவாங்க சவுதி அரேபியா துபாய் மழை இல்லாத பகுதியெல்லாம் போடுவாங்க இஸ்ரேல் போன்ற நாடு சவுதி அரேபியா போன்ற நாடு அங்கே ஐம்பது மில்லி மீட்டர் முப்பது மில்லி மீட்டர் மழை தான் பெய்யும் ஆனால் இங்கே சென்னைக்கும் டீசாலினேஷன் பிளான் போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து சாதாரணமாக திட்டமிடாதது அவங்களுக்கு தெரியல ஏதோ போடணும்னு போட்டுட்டாங்க இருக்கிற தண்ணி இருக்கிற மழையை நம்ம பாதுகாக்கணும் அதனால் இது போடுறது அது இல்லாமல் ஏமா நீங்கள் கேட்ட கேள்வி இந்த அரசாங்கம் செய்யணும் மக்களும் அடாப்டேஷன் மக்களும் மாறிக்கணும் ஓ இது இன்னைக்கு அப்புறம் மழை பெய்துதான் ஆகும் வெள்ளம் வந்து தான் ஆகும் அதுக்கு நம்ம என்ன தயார் நிலையில் இருக்கணும் அது இல்லாம இப்ப வானிலை மையம் வந்து சொல்லணும் வெளிநாடுகள்ல சொல்றாங்கல்ல ரெண்டு நாள் பிறகு மூணு மணிலேருந்து நாலு மணி சாயங்காலம் ஒரு மணி நேரம் மழை பெய்யும் எந்த பகுதியில் மழை பெய்யும் அண்ணா நகரில் மழை பெய்யும் அண்ணா நகரில் மழை பெய்யும் அப்படி பல நாடுகளில் இருக்கு அந்த தொழில்நுட்பம் நம்ம கொண்டு வந்துட்டா நம்ம திட்டமிடலாம் பிளான் பண்ணலாம் அதில் எல்லாம் இருக்கு திட்டமிடுதல் வேணும் இதெல்லாம் இன்னும் நான் ஒரு ஆவணம் தயார் பண்ணிட்டு இருக்கிறோம் புதுசா என்ன என்னென்ன செய்யணும்னு சொல்லி தயார் பண்றது அதுல நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் எங்களுடைய நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமான நிலைப்பாட்டை விரைவில் அறிவிப்போம் அதுக்குள்ள நீங்க நீங்க உறுதி கொடுத்தது தானே கேக்குறாங்க அவங்க திமுக ஆட்சி வருவதற்கு முன்பாக அவர்கள் பல உறுதிகள் கொடுத்தார்கள் வாக்குறுதிகள் கொடுத்தார்கள் அது எழுத்து மூலமா கொடுத்தாங்க அதை தானே கேக்குறாங்க மூன்று வருடங்கள் ஆகியும் மூணு வருஷம் ஆயிடுச்சு ஆட்சிக்கு வந்து ஆகியும் இன்னும் நிறைவேற்ற முடியலன்னா நீங்க சொல்லிட்டு போங்க எங்களால் முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க ஜாக்டோஜியோ அவங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும் ரெண்டாயிரத்தி மூணுல பிறகு வந்தவர்களுக்கு பழைய ஓய்வூதியம் கொடுக்கணும் சொல்றாங்க இதுல நாலு மாநிலங்களில் பஞ்சாபு ராஜஸ்தான் ஹரியானா சத்தீஸ்கர் மாறி இருக்கிறாங்க ஏன் உங்களால மாத்த முடியாத என்ன காரணம் நீங்க கொடுத்த வாக்குறுதி உங்களுக்கு எல்லாம் ஜாக்டோ ஜியோ கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்சம் வாக்கு அவங்களும் அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களும் போட்டிருக்காங்கல்ல இன்னைக்கு அவங்களே போராட நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அப்போ நீங்க வாக்கு வாக்குறுதி என்னாச்சு அவங்க போராட்டம் நியாயமான போராட்டம் தான் அது அதுக்குள்ள நீங்க நீங்க மக்களுக்கு பாதிப்பு இவங்களுக்கு பாதிப்பு எல்லாம் அது பாதிப்பு அது அதுக்கு ஏற்படாம அது நீங்க தீர்வு கொண்டு வாங்க அது அவங்க உட்கட்சி பிரச்சனை உட்கட்சி இஷ்யூ அது அதை பத்தி நான் கருத்து சொல்ல இல்ல இல்ல அது வந்ததுக்கு அப்புறம் பார்க்கலாம் இப்போ என்னால் கருத்து சொல்ல முடியாது ஏன்னா ஒரு ஒரு ஹைப்பத்திகளில் என்னால் பதில் சொல்ல முடியாது